சாமியே சரணமையப்பா. சாமி இவங்க போடியிலேருந்து வந்திருக்காங்க. போடி குருசாமி. சாமி வந்து நாற்பது வருஷமாக, கிட்டத்தட்ட சுமார் நாற்பது வருஷமாக ஐயப்பன் கோயிலுக்கு யாத்திரையாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வருஷம் இவங்க சரியாக பம்பையிலேருந்து கன்னிமூல கணபதி வரைக்கும் போயிட்டு மறுபடியும் எருமேலியில் வந்து கட்டை கழட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன காரணம்னா, இந்த கேரளா அரசாங்கம் சரியான பாதுகாப்பும் கொடுக்கல, ஒத்துழைப்பும் கொடுக்கல. இதனால நம்ம பட்ட கஷ்டத்தை மற்ற சாமிகளும் படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யாத்திரையில் கவனமாக இருந்து வாங்கங்கிறத நல்ல எண்ணத்தில் இந்த சாமிக்கு இந்த கட்டை இங்கே வந்து பிரிக்கிறாங்க. அதே போல் இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் இதுக்கு சபரிமலைக்கு முழு பாதுகாப்பு கொடுத்து வர்ற சாமிகளை எல்லோரும் நல்லபடியாக தரிசனம் பண்ணுறதுக்காக ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள், ஐம்பது நாள், அறுபது நாள் விரதம் இருந்து வர்றாங்க. சாமிகளுக்கு பாதுகாப்பு வேணும்னு இந்த சா மத்திய அரசாங்கத்திட்ட நாங்கள் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். சாமியே சரணம் ஐயப்பா. இது சம்பந்தமாக குருசாமி பேசுவார், பேசுங்க
சாமி. நான் ப- நான் பட்ட கஷ்டம் யாரும் படக்கூடாது சார். சாமி சார், நாற்பது வருஷத்துல நான் இந்த மாதிரி அனுபவிச்சதே இல்லை சாமி. சாமி சார்.
சாமி. சாமி.
நீ பேசுங்க.